என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திடீரென தீப்பற்றிய எரிந்த லாரி. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்துக்குட்பட்ட திருப்பாச்சூர் பெரிய காலனியை சேர்ந்தவர் சங்கர். இவர் விவசாயி. இந்நிலையில் சங்கர் நேற்று தனது வயலில் இருந்து அறுவடை செய்த வைக்கோல் போர்களை விற்பனை செய்தார். அவற்றை ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் பாலனேரி பகுதியைச் சேர்ந்த ராம் என்பவர் தனது கால்நடை பண்ணைக்கு வைக்கோல் கட்டுகளை வாங்கினார். நூற்றி எழுபத்தெட்டு வைக்கோல் கட்டுகளை வாங்கினார். மொத்தம் நூற்றி எழுபத்தெட்டு வைக்கோல் கட்டுகளில் லாரியில் ஏற்றிக்கொண்டு திருப்பாச்சூரிலிருந்து ஆந்திர மாநிலம் புறப்பட்டது. அந்த லாரியை ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் பாலனேரி பகுதியைச் சேர்ந்த ஆரிஃப் என்பவர் ஓட்டினார். கிளீனராக சித்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அபினார் என்பவர் உடன் சென்றார். அவர்கள் திருவள்ளூர் அடுத்த திருப்பாச்சூர் பெரிய காலனி அருகே வந்து கொண்டிருந்த போது சாலையின் குறுக்கே தாழ்வாக சென்ற மின் கம்பியின் மீது வைக்கோல் போர் உராசியது. இதனால் வைக்கோல் போர் தீப்பற்றி எரிந்தது. இதை அறியாமல் வாகன ஓட்டுநர் வண்டியை ஓட்டிக் கொண்டு வந்தார். லாரியின் மேலிருந்த வைக்கோல் எரிவதைக் கண்ட அந்த வழியாக வந்த வாகன ஓட்டிகள் ஓட்டுநரிடம் இது பற்றி கூறினார்கள். உடனடியாக அவர் லாரியை நிறுத்திவிட்டு வைக்கோல் போர்கள் எரிவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அவர் வைக்கோல் மீது கட்டப்பட்டிருந்த கயிறுகளை அவிழ்த்து விட்டார். இதன் காரணமாக எரிந்து கொண்டிருந்த வைக்கோல் போர்கள் திருப்பாச்சூர் சாலையில் கொட்டப்பட்டது. இந்த வைக்கோல் போர்கள் சாலையில் மளமளவென எரிந்து கொண்டிருந்தது. மேலும் இந்த தீயானது வாகனம் முழுவதும் தொடர்ந்து பற்றி எரிய தொடங்கியது. வைக்கோல் போர் எரிய தொடங்கியதும் பெரும் விபத்து ஏற்படுவதற்கு முன்பு சமாளிக்க வேண்டும் என்று கருதிய ஓட்டுநர் சாதுர்த்தியமாக செயல்பட்டு நெடுஞ்சாலையின் சாலையில் எரிந்து கொண்டிருந்த வைக்கோல் போர்களை ஆங்காங்கே குவியலாக தள்ளிவிட்டார். பின்னர் சுமார் ஐநூறு அடி மீட்டர் தூரம் வரை எரிந்து கொண்டிருந்த லாரியை வேகமாக ஓட்டிச் சென்று சாலை ஓரம் போக்குவரத்து இடையூறு ஏற்படாத வகையில் காலி இடத்தில் எரிந்து கொண்டிருந்த லாரியை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் மற்றும் கிளீனர் ஆகிய இரண்டு பேரும் உயிர் தப்பினார்கள். அப்போது அந்த வைக்கோல் லாரி மளமளவென தீப்பற்றி எரிந்தது. இதை பற்றி உடனடியாக திருவள்ளூர் உள்ள தீயணைப்பு மற்றும் மீட்பு படை துறையினருக்கு திருவள்ளூர் தாலுகா போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு துறையினர் உதவி ரிப்பீட் சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத் துறையின் உதவி மாவட்ட அலுவலர் வில்சன் ராஜ்குமார் தலைமையில் திருவள்ளூர் மற்றும் பேரம்பாக்கத்திலிருந்து இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு அவர்கள் எரிந்து கொண்டிருந்த வாகனத்தின் மீது தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுப்படுத்தினார்கள். அப்போது ஏற்பட்ட கரும் புகையால் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் கடும் அவதியுற்றனர். தீயணைப்புத் துறையினர் சுமார் இரண்டு மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தினார்கள். ஆனால் அந்த லாரியில் இருந்த நூற்றி எழுபத்தி எட்டு வைக்கோல் கட்டுகளும் அந்த லாரியும் முழுவதுமாக எரிந்து எலும்பு கூடானது. இச்சம்பவம் திருப்பாச்சூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நடந்த சம்பவம் குறித்து திருவள்ளூர் தாலுகா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அடுத்த நாளே காமராஜ் பற்றி விமர்சனம் பண்ணி பேசினார். இது தொன்று தொட்டு இருக்கிற க க திமுக வந்து ஐம்பத்தொம்போதுலேருந்து சென்னை கார்பரேஷன் போது திமுக மேயர்கள் தான் இருந்தாங்க. அப்போ நேரு வந்தாலும் சரி, காமராஜ் வந்தாலும் சரி, திமுக மேயர் தான் போய் வரவேற்பார். எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கிறார், ஃபங்க்ஷனுக்கு அமைச்சர் வந்தார், அவரை வரவேற்று போனோம், அவ்வளோதான். இதில்
கடந்த முறை வந்து தே தேநீர் விருந்துக்கு திமுக கலந்துக்கல, ஆளுநரோட அழைப்புக்கு. இந்த முறை கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ திமுக இணக்கமாக போகுதுன்னு பொருள்.
திமுக போகலன்றது தான் நான் க்ளீனாக சொல்லிட்டேன், நானே சொல்லிட்டேன். சீஃப் போன வாட்டி கூட மினிஸ்டர்ஸ் அனுப்பிச்சி வச்சாங்க, அதிகாரிகள் அனுப்பிச்சி வச்சாங்க.
ஆனா பழனியில் நடக்கிற முத்தமிழ் மாநாடு இந்த ஓட்டுக்கான உத்தின்னு தமிழிசை சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்கள் முருகன் மேலே அந்த அம்மாவுக்கு பக்தி இல்லைன்னு அர்த்தம். அந்த அம்மா வந்து பிஜேபியில் சேர்ந்தவங்க திருச்செந்தூர் முருகனை மறந்துட்டாங்க. காரணம், திருச்செந்தூர் தூத்துக்குடி தொகுதியில் வருது, அந்த முருகனுடைய இருக்கிற தொகுதியில் ஓட்டு போடலன்ற கோவம் முருகன் மேலே, அந்த ஊர் மேலே இருக்கிற கோவத்தை முருகன் மேலே காட்டுறாங்க.
ஆ ஏன்னா ஒரு விஜய் வந்து கொடி அறிமுகப்படுத்திருக்காரு, அடுத்து மாநாடு நடத்த போறாரு. அவருக்கு திமுக தரப்புல கூடிய சொல்லக்கூடிய ஒரு செய்தி எதானே இருக்காங்க?
எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. யார் வந்தாலும் நாங்கள் தேம்ஸ் நதி மாதிரி, men may come and mo men may go, we go on for ever, அவ்வளோதான்.
சார், பழவேற்காட்டில் அதானி விரிவாக்கம் பணி நடைபெறணும்.
அது எனக்கு தெரியாது, லோக்கல் தெரியும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.